தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் பீகாரில் நீக்கப்பட்ட வாக்காளர்கள் விவகாரம் தொடர்பாக கெடு விதித்திருக்கிறது. பீகாரில் வரைவு வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர்களின் விவரங்களை 5 நாட்களில் வெளியிட வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் கெடு விதித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பீகாரில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தச் சட்டத்தின் அடிப்படையில் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது. இந்நிலையில் நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர்களின் விவரங்களை 5 நாட்களில் வெளியிட வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையின் கீழ் நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர்களினுடைய விவரங்களை 5 நாட்களில் வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தற்போது தேர்தல் ஆணையத்திற்கு கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
அந்த பீகார் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீட்டிலிருந்து பல்வேறு கேள்விகள், பல்வேறு பிரச்சனைகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த நீக்கப்பட்ட 65 லட்சம் பேருடைய விவரங்கள் என்ன என்பதை வெளியிடுங்கள் அப்படின்னு இப்போ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேம டிஸ்பிளே போர்டோ ஆர் வெப்சைட்லயோ இது நீங்க வந்து தேக்க வந்து 30 நாளைக்குள்ள அதை வந்து வெளியிடணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. யார் யாருடைய பெயர், அவங்க இறந்தவங்களா அல்ல மைக்ரேட் ஆகி போயிருக்காங்களா, இல்ல அவங்களே ஷிஃப்ட் ஆகி இப்போ ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு பணி நிரந்தரமா போகும்பொழுது அவங்களே அவங்க ஷிஃப்ட் ஆகி போயிருக்காங்களான்ற எல்லா விவரத்தையும் கொடுங்க அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த வந்து சிட்டிசன்ஸோட ஒரு ரைட்ஸ் எல்லாம் என்ன, எதுக்காக இந்த நீக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்றத நாட்டினுடைய குடிமக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவசியம். 65 லட்சம் பேரை நீக்கியதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்த வழக்குல தற்போது இப்படி ஒரு முக்கியமான உத்தரவை சொல்லியிருக்கிறாங்க. அந்த உத்தரவின் படியாக அடுத்த மாதம் 19ஆம் தேதி, இன்னைக்கு 15ஆம் தேதி இந்த லீகல் மெஷர்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஏறத்தாழ ஒரு 30 நாளுக்குள்ள நீங்க வந்து இதை சொல்லுங்க அப்படின்றத தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் கெடுவாக விதித்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பீகார் மாநிலத்தில் விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடக்கக்கூடிய சூழ்நிலையில் 65 லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக எழுந்திருக்கிறது. நாடாளுமன்றத்திலும் இதெல்லாம் கேள்வியெல்லாம் எழுப்பப்பட்டிருந்தது. வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் தற்போது இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றமானது தெரிவித்திருக்கிறது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி சுபாஷ்.